இந்தா நீ இப்படியே புடி. நீ நான் இப்படி வாங்குவேன் அப்படியே அவருக்கு நான் தெரு நேரம் வை.
Flavor.
நல்லா ஃபஸ்ட்டு டேஸ்டாக இருக்கும்.
Huh?
என்ன டேஸ்டாக இருக்கும்?
All taste.
Ice cream நல்லா இருக்கும் சார். வெண்ணிலா அது ஆர்டர் ஐஸ்கிரீம் vanilla இல்லை, strawberry.
Vanilla, butterscotch, strawberry, pista. Pista.
Ah
Strawberry. Okay, come.
அவங்க தனியா
That's the ice cream. Come on. Zero. Ice cream.
Magic.
Okay.
Magic ice cream. Ah Okay.
Yeah. Come on, catch. Ice cream. Oh. Come on. Zero ice cream. Oh, hey, pala. Zero. Okay. Yep, pala ice cream. Hey, yeah. Okay, ice cream. Hey, up. Out. Zero ice cream. Okay.
நேரம் நேரம்
Ice cream. Ah. Zero ice cream. Okay. Up, pala.
நேரம் போதும்.
Okay. Thank you.
100 rupees.
Flavor, man. Butterscotch, pista, strawberry.
நீங்கள் வாங்க அப்படியே தான். நீங்கள் வாங்க மேடம்.
நல்லா அவ்வளோ டேஸ்ட்டு கிடையாது.
எவ்வளோ?
100.
ಫ್ಲೇವರ್.
Okay.
ம்
Okay, ice cream.
ಬಾಯ್ಲೆ ಚಿನ್ನೆ, ಈ ಸೈಡ್ ಬಾ.
Hey, oh.
ಪಿಸ್ತಾ ಫ್ಲೇವರ್ ಇದೆ.
Okay, ma'am. Take. Yes, ice cream. Zero ice cream. Come on.
Disha, Disha.
Oh, come on, come, come. Ice cream.
Disha,
Come on. No, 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 stick.
இதாங்க கச்சிப்பு என்ன?
Only come, catch. Come on, ice cream.
ஓ கச்சிப்பு தாவே போகுது.
Okay, ma'am. Take it. Catch. Ice cream. Thank you. Bye. Come on. Ice cream. Okay. One more. Ice cream.
Magic ice cream.
Video ತೆಗಿತಿದ್ದಾರೆ ನೀವು.
Oh, zero. Come on. Zero ice cream. Okay. Yes, ice cream. Yeah, zero. Come on, get this. <laughs> Okay, this one. Yes, <laughs> ice cream. Okay. Thank you. Phew, palla, zero. Okay. Zero. <laughs> Okay, thank you. <laughs> Thank you.
Okay.
ಹೋಗು.
ம் ம்
strawberry.
Pista, butterscotch, strawberry, three flavor only.
Isha, ಈ ಸೈಡ್ ಬಾ.
Pista, ice cream.
சூப்பராக இருக்குது. நல்லா அதிகமாக நல்லா மேஜிக் பண்ணுறாங்க சார். அடுத்தது இப்போ பார்ப்போம். பாய்.
Zero ice cream. Hey, hey, hey. Come on, catch. Zero. Oh.
இப்படி முடியாடா.
Yeah. Come on. Come on. Ice cream, catch, catch, catch. Oh.
One more.
Ice cream. Ah, come on. Apala Viro. Ice cream. Okay, catch. Zero. Catch. Ice cream. Come on. Zero ice cream.
180.
Okay, take it.
180.
Bye bye. Oh no, ice cream. Good. Yes, ice cream. Oh. Yep. Okay, okay. Thank you.
ம்
180.
Okay, finally. Thank you. Bye.
3 battery
Oh.
Liquid கொடுத்துருவோம்.
எவ்வளோ?
180, 180.
Pista ice cream. Pista. Ah, taste, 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 taste. Try, try, try. Ice cream. Oh. Hey, thank you.
Bye.
Yeah.
இங்கே பாருங்கள், ஒரு போட் ஹவுஸ் அதிகமாக இருக்குது. அருமையாக எல்லாம் போட்டெலாம் போகிறாங்க. அது வந்து கடலை ஆழப்படுத்தும் இயந்திரங்கள் இப்போ பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த பக்கம் ஒரு தண்ணி க்ளீன் பண்ணி ஒரு பைப் போகுது. அங்கே பாருங்கள், அந்த சைடு தான் அந்த பீச்செலாம் இருக்குது. ஓர பீச், அந்த மெரினா பீச்சு. அது பாருங்கள், அவ்வளோ பாருங்கள், சூப்பராக லொக்கேஷன் பாருங்கள், அட்டை சூப்பராக. இதுதான் வியூ மாதிரி அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். நல்லா கடலில் குளிக்கிறாங்க. அது போட்டால் சூப்பர். நல்லா அதிகமாக போட்டு வந்து இருக்குது. இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் போய் இந்த தண்ணி போய் கலக்குது. அந்த கடலில் போய் தண்ணி, இந்த ட்ரைனேஜ், பாண்டிச்சேரி ட்ரைனேஜ் வந்து க்ளீன் பண்ணி தண்ணி அந்த போய் கலக்குறாங்க க்ளீன் பண்ணி. அது ஒரு ஹார்பர். அந்த பக்கம் கடல் வந்து சொல்லுவாங்க முதத்தரம். முதத்தரம் தண்ணி வந்து ஆற்றுலேருந்து வருது தண்ணி தான் ஆற்று வழி.
ஆற்று வழியாக வந்து வந்து வருது வழி இடம். முதல் தரணும் அவங்க பேர் பாருங்கள். இதுதான் கடல், இது ஆறு. ஆற்றுல வந்து கடல் கலக்குது. முதத்தரம் சொல்லுறது தான். இந்த சுண்ணாம்பாறு எல்லாம் வரும். ஏன்னா ஆறு கடலை கறக்குது.
ஆமா, இதான் ஆமா ஆமா.
அதானே ஆடு. முதத்தரம் சொல்லுவாங்க தானே, முதத்தரம். தண்ணி கலக்குது. Very good, super.
காட்டுங்க காட்டுங்க, எல்லாம் பாருங்க. போட்டிங்லாம் போவாங்க.
போட்டிங்க போகிறாங்க. போட்டிங் போகிறாங்க இப்போ சூப்பராக. அது வந்து இப்போ போட்டிங்க. இதுதான் அந்த முதத்தரம். இந்த எங்கள் ஆற்றுலேருந்து கடலில் கலக்கிறது, ஆற்றுல கலக்கிறது பாருங்க. இல்லை போட்டிங் அதிகமாக போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க சூப்பராக. அங்கே ஒரு இதில் போய் ஸ்பீடாக போய் பாரு. அதை பீச் இருக்குது. இதை பாண்டிச்சேரி இப்போ லொக்கேஷன் சூப்பர். அருமையாக போகிறாங்க பாருங்க. அடுத்த வாரம் போட்டிங் போவோம் பாருங்களா. நம்ம இந்தியா சுதந்திரம் கொடி பறக்குது. போட்டு நிறைய போட்டு வந்து பாருங்க. 1 2 3 4 5. அது ஒரு போட்டு இருக்குதுங்க. நல்லா கொடி ஒரு பொடி போட்டு இருக்குது. ஒரு இது ஆர்ட் அண்டு கிராஃப்ட் போட்டு நல்லா சூப்பராக போட்டு நல்லா கொண்டு வராங்க. அந்த பக்கம் ஒரு இது இருக்குது, கடலில் கரை இருக்குது. நல்லா பாண்டிக்கு வந்தால் வாங்க, அந்த ஆரோ பீச்சுக்கு வாங்க. சூப்பராக. இதுதான் கடலில் கரகத்தா, ஆறு வந்து கடலில் கரகத்து. சூப்பர். எங்கே போகிறீங்க வந்து பாருங்கள். சூப்பராக காற்று அருமையாக தெரியுது. அதில் சூப்பராக இருக்குல்ல. வாங்க அடுத்த இடம் போவோம். பாய். பசங்களாம் நல்லா காற்று வாங்கிக்கிறாங்க. சூப்பர். பாருங்க, நல்லா ஒரு மூடு அருமையாக இருக்குது. சூப்பராக லொக்கேஷன் பண்ணிக்கிறாங்க மக்கள். நல்லா அருமையாக லொக்கேஷன். இந்த சைடில் போட் ஹவுஸு பாருங்கள். அந்த மூடு இறங்குது. நல்லா அருமையாக இருக்குது. போட்டிங் நல்லா அருமையாக இடம். இப்படி போகிறாங்களா? நான் அப்படி போயிடுறேன்,
எங்க போக போறாங்க?
அது மேலே போயிடுறான்னு பாரு.
அங்க எங்க போற?
அது என்ன போட்டோ வைப்பாங்க? போட்டா?
இல்லை இல்லை, நான் அந்த ஏரி அந்த ஜாயிண்ட் ஆகுதுல அங்கேருந்து.
ஓ ஆறா ஆறா? ஆ ஓகே ஓகே. இந்த ஆறு ஜாயின் பண்ணுறதா? ஓ நல்லா அருமையாக லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. நல்லா மக்கா இப்போ மறுபடியும் பாறாவாக வந்துன்னே இருக்குது. நல்லா காட்டுங்க புந்து மாதிரி இருக்குது, போகிற மாதிரி இருக்குது. நல்லா மூட்டை ஏறுறோம். சூப்பர் மண். நல்லா மண் கொட்டி வச்சுக்கிறாங்க, சூப்பராக கொட்டி. வாவ், ஆறு பாருங்க எவ்வளோ போட்டு பாருங்க. சூப்பர். இங்கே தான் ஆட்டோஸ் போட்டோஸ். இது அதெல்லாம் பாரு, நம்ம உள்ள அந்த இதுக்கு இந்த கிரவுண்டு உள்ளே வர அந்த இதுதான் ஸ்டேடியம்.
ஸ்டேடியம் ரோடா? ஆஹா இல்லை இல்லை, அது இது இங்கேருந்து ரோடு போகுது.
ஓ அங்கே ஒன்றுதா இது?
இங்கேருந்து அதுதான் இங்கேருந்து போகிற ரோடே இங்கே கனெக்ட் ஆகும்.
ஓ அந்த ஸ்டேடியம் வந்து பார்த்தா அதா?
இங்கே இங்கே இந்த இது பாண்டி மெரினா கொஞ்சம் முன்னாடி அங்கே கட்டிங்லேயே ஒரு இந்த சைட்லேயே போனீங்கன்னா லெஃப்ட்டில் ஒரு ரோடு போகும்.
ஓ அங்கே ஒன்று அதான் ஸ்டேடியமா?
இங்கே இந்த எண்டுலேயே. ஆமாம், இந்த எண்டு ஸ்டேடியம் ஃப்ரண்ட்லண்ணே அது அங்கே.
சரி, அதான் அங்கேருந்து உள்ளது வருது, ஸ்டேடியம் உள்ள வருது தானே?
இது ஸ்டேடியம் அங்கேயோட முடிஞ்சிருச்சு. இது இங்கே இங்கே நீங்கள் போனீங்கன்னா ஒரு லெஃப்ட்டில் ஒரு ரோடு போகும்.
இது தனி. ஆ
இங்கேயே வரும். அது உள்ளார போனீங்கனாலே இங்கே தெரியும்.
ஓகே, thank you. பாருங்க சூப்பராக கனெக்ஷன் இருக்குது கடலுக்கு அதுக்கும் லொக்கேஷன் சூப்பர் ஸ்டேடியம். பாருங்க கடல் அங்கே இருக்குது. இங்கே தான் இந்த ஆறு அப்படியே வந்துக்குது. ஆறு இந்த ஆறு போயிட்டு பாருங்க. இங்கே தான் அங்கேருந்து அந்த அரியாக்கப்பாறு சுண்ணாம்பாறு எல்லாமே வர இடம். பாண்டியில் வந்து அப்படியே ஆற்றுல இந்த கடலில் கலக்கிறோம் வராது. சூப்பர். நல்லா போட்டு அப்படியே ஒன்று போகுது அந்த பக்கம். அப்படியே சூப்பர். அருமையான அந்தி அந்தி சாயிர இடம். சூப்பர். இந்த சூரிய மாட்டாரு மணி 6 ஆகிடுது. சூப்பர். இந்த ஒரு போட்டு வருது. அதுவும் பாருங்கள், அந்த பக்கம் போட்டு வந்தாங்குது. இந்த அந்த அரியாம்பத்துலேருந்து வருது போட்டு, போட் ஹவுஸ் அங்கேருந்து வருது அரியாங்குப்பத்துலேருந்து.
இந்த பக்கம் ஒரு காடு, தேங்காய் தட்டு காடு. அப்படி அருமையாக பாருங்க, நல்லா சூப்பர் காடு மாதிரி அருமையான. இந்த பக்கம் ஃபுல்லாக அது ஒரு காடு, அது வந்து பூந்து வரும் சூப்பராக. அது இந்த இது அரிக்கமேடு, இந்த வழியாக அது வரும். அரிக்கமேடு அப்படியே போய் இந்த வழியாக அந்த போய் வரும். அரிக்கமேடு லொக்கேஷன் இதில் வந்து தான் அப்படியே இந்த கடலில் போய் கலக்குது. சூப்பர் சூப்பர் லொக்கேஷன். அருமையாக இருக்குது. பசங்கள்லாம் அருமையாக ஜாலியாக இருக்காங்க. பயங்கரமாக போட்டு பாருங்க, சூப்பராக நிறையா போட்டுருக்குது.
நீயே இப்படி குதிக்க பாரு.
Super location.
வாடா டேய். நீயே குதி.
ஓ, அம்மா போட்டு பாருங்க, வந்து இருக்குது. பாண்டிச்சேரி வாங்க, பாண்டிச்சேரி வந்து எப்படி வியூவர்ஸ் எப்படி அருமையாக இருக்குதா? வாங்க பாண்டிச்சேரி வாங்க, வந்து வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ நல்லா இருந்தால் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.